அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சிதம்பர ரகசியம் என்றால் என்ன, இதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சிதம்பரம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் அந்த நடராஜ சுவாமி நினைவிற்கு வந்து விடுகிறார். கூடவே இந்த ரகசியம் என்கின்ற வார்த்தையும் நினைவிற்கு வருகிறது. இதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விளக்கத்தினை சொல்லி கொண்டிருப்பார்கள். ஒரு சில பேர் பார்த்தோம்னா, நான் விஞ்ஞான ரீதியாக சொல்கிறேன் பெருவழி என்கின்ற ஒரு கருத்திலே என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா, அந்த சிதம்பரம் நடராஜர் ஆலயத்திற்கு பின்னால் ஏகப்பட்ட உண்மைகள் மறைந்திருக்கின்றன. அது இந்த பூமியினுடைய மத்தியிலே அமைந்திருக்கிறது, அந்த புவியீர்ப்பு விசையெல்லாம் ஒரே இடத்துல குவிச்சு வச்சுருக்குன்னு சொல்லி நிறைய பிசிக்ஸ் ஓரியன்டெல்லாம் கனெக்ட் பண்ணி சொல்லுவா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா, அங்கே மொத்தம் 21,600 தங்க தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 21,600 தங்க தகடுகளும் நம்முடைய மூச்சினை குறிக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் 21,600 தடவை மூச்சு விடுறான் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை அறிவியலோடு தொடர்பு படுத்தி சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இவை எதுவும் ரகசியமே இல்லையே, இவை அனைத்துமே அங்கே கல்வெட்டிலே பதிக்கப்பட்டிருக்கிறது. இது அத்தனையுமே நாம் அறிந்து கொண்டிருக்கின்ற உண்மைதானே, அதற்கு பின்னால் ரகசியம் என்பது எதுவும் இல்லையே. ஆனால் உண்மையிலேயே சிதம்பர ரகசியம் என்பது அறிவியலோடு தொடர்பு கொள்ளாதது. அது முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்த ஒரு தத்துவார்த்தமான விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சிதம்பரத்தில் போய் அந்த ரகசியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதனை தரிசனம் செய்தவர்கள் அனைவருக்குமே தெரியும். அதாவது சிதம்பரத்திலே அந்த பொன்னம்பலம்னு சொல்றாலே அந்த சித் சபைன்னு சொல்லுவா. அந்த சபையில ஏறி நின்று பார்க்கும் பொழுது நடராஜ பெருமான தரிசனம் பண்ணுவா. அதனை தொடர்ந்து அவ என்ன பண்ணுவான்னு சொன்னா, சிதம்பர ரகசியம் பார்க்கணும்னு சொல்லும் பொழுது நடராஜ பெருமானுக்கு வலது புறத்திலே, நடராஜ பெருமானுக்கு வலதுபுறம், நாம் இங்கிருந்து பார்க்கும் பொழுது நடராஜ நமக்கு பார்த்தோம்னா நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஒரு சிறிய அறை போல் இருக்கும். அங்கே ஒரு திரையானது போடப்பட்டிருக்கும். நீல கலர்ல ஒரு திரை போட்டிருப்பா. அந்த திரையை விலக்கும் பொழுது அங்கே தீபாராதனை அப்படிங்கிறத பண்ணுவா. அங்க பார்த்தோம்னா பின்னாடி உருவம் எதுவுமே இருக்காது. தங்கத்திலான அந்த வில்வ மாலை மாதிரி தொங்கின்னு இருக்கும். வெறுமனே அந்த தங்கத்திலான வில்வ மாலைகள் தொங்கிக் கொண்டிருக்கும். அதைத்தான் தரிசனம் அப்படிங்கிற மாதிரி காமிப்பா. கற்பூர தீபாராதனை காமிப்பா, எல்லாம் தரிசனம் பண்ணிடுவா. ஆனால் அது என்ன ரகசியம் சார், அதற்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த சிதம்பரம் அப்படிங்கிற அந்த பெயரிலேயே அந்த ரகசியமானது ஒளிந்து கொண்டிருக்கும். சித்து அப்படின்னு சொன்னா அறிவு, அம்பலம்னு சொன்னா ஆகாயம், அதைத்தானே சிற்றம்பலம்னு சொல்றா இல்லையா? இந்த சைவர்கள்லாம் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ளும் பொழுது திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்னு சொல்லுவா தெரியுமா? அந்த சிற்றம்பலம் என்பதுதான் திரிந்து சிதம்பரமாக மாறிவிட்டது.
சித் அம்பலம்னு சொன்னா அறிவு அப்படிங்கிறது, தெய்வம் சம்பந்தப்பட்ட அறிவு என்பது இந்த அம்பலம்தான். அம்பலம்னு சொன்னா ஆகாயம். அதனாலதான் சிதம்பரத்தை வந்து ஒரு ஆகாய ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவா. இந்த ஆகாயம் என்பது முடிவும் இல்லாதது, முதலும் இல்லாதது. முதல் முடிவு இரண்டுமே இல்லாததுதான் இந்த ஆகாயம். இதுதான் பரம்பொருள். இந்த பரம்பொருளை புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்தையும் கடந்தவன்தான் கடவுள். இப்படி முடிவும் இல்லாமல் முதலும் இல்லாமல் இப்படி இருக்கக்கூடிய இந்த ஆகாயத்திலேதான் ஆண்டவன் முழுக்க முழுக்க நிறைந்திருக்கிறான். இந்த அறிவு என்பது இங்கேதான் உற்பத்தியாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த தத்துவத்தை நமக்கு புரிய வைப்பதுதான் இந்த சிதம்பர ரகசியம் என்பது. இதுல பார்த்தோம்னா உபனிஷத்துல அழகா சொல்லியிருப்பார். ஆகாஷாத் வாயுஹும் வாயோ அக்னிஹிம் அக்னேர் ஆபஹா அத்ய பிருத்திவி அப்படின்னு சொல்லி இந்த பஞ்சபூதங்களையும் ஒன்றாக இணைத்திருப்பார்கள். எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆகாஷாத் வாயுஹு, ஆகாயத்திலிருந்து வாயு உண்டானது, வாயுலிருந்து வாயோர் அக்னிங்கிறா, வாயுவிலிருந்து அக்னி என்பது உருவானது, அக்னேர் ஆபஹா அப்படின்னு சொல்றார். இந்த அக்னியிலிருந்து தான் ஜலம் என்பது வந்தது, அத்ய பிருத்திவி ஜலத்திலிருந்து பூமி என்பது வந்தது என்பது போல நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அனைத்தையும் ஒன்றாக இணைத்திருப்பார்கள். இந்த ஆகாயம், இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்னே சொல்றா இல்லையா? நீர்ஸ்தலம் என்பது நமக்கு திருவானைக்காவல் என்பது தெரியும், நிலஸ்தலம் என்பது காஞ்சிபுரம் என்பது தெரியும், அதே மாதிரி வாயுஸ்தலம் என்பது காளஹஸ்தி என்பது தெரியும், அதே போல இந்த நெருப்பு ஸ்தலம் என்பது திருவண்ணாமலை என்பது தெரியும், ஆகாய ஸ்தலம் என்பது சிதம்பரம் என்பது தெரியும். இந்த ஐந்து ஸ்தலங்களுமே இன்றைய தேதியிலே பார்க்கும் பொழுது நமக்கு தான் நம்ம லாட்டிடியூட் லாஞ்சிடியூட்லாம் பார்க்குறோம் இல்லையா? அதில் பார்த்தோம்னா அந்த 72 டிகிரி, அந்த 73 டிகிரியில் ஒரே டிகிரிலேயே இது எல்லாமே இந்த ஐந்து ஸ்தலங்களும் ஒரே நேர்கோட்டிலேயே அமைந்திருக்கும். இப்படி இந்த ஆகாய ஸ்தலம் அப்படின்னு சொல்றா இல்லையா, இந்த அம்பலம்தான் இறைவன். இறைவன் இந்த அண்டம் முழுக்க இந்த வெட்ட வெளியிலே முழுக்க நிறைந்திருக்கிறான் என்பதை புரிய வைப்பதுதான் இந்த சிதம்பர ரகசியம் என்பது. இறைவனை நீ எங்குமே தேட வேண்டாம், எல்லா இடத்திலேயுமே எப்படி ஆகாயம் என்பது எல்லா இடத்திலேயுமே பரவி இருக்கிறதோ அதே போல எல்லா இடங்களிலுமே இறைவன் என்பவர் நீக்கமர நிறைந்திருக்கிறான் என்கின்ற அந்த உண்மையை புரிய வைப்பதுதான் சிதம்பர ரகசியம் என்பது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.